Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம சூர்யாவால் பிரீத்திங் விட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே மகா பதறி போயிட்டு சூர்யாவுக்காக வந்து ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே நம்ம சூர்யா அதை அவாய்ட் பண்ணி தூக்கி போட்டுடுறாங்க. உடனே மகா வந்து எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் பண்ணது தப்பு தான், உங்களுக்கு நான் செஞ்சது ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் தான், அதை யார் நினைச்சாலும் அதுக்கு மன்னிக்கவே முடியாத நம்பிக்கை துரோகன்றது எனக்கு புரியுது, அதுக்காக எனக்கு இப்படி ஒரு தண்டனையை நீங்கள் கொடுக்கணுமா, என்னை நாலு அடி கூட அடிச்சிடுங்க, ஆனால் இப்படி இருக்காதுங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ப்ளீஸ்ங்க எனக்காக, தாத்தாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா தாத்தா அவ்வளோதான், என்னை என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, இதுக்காகவாவது எனக்காக பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. உடனே சூர்யா அந்த மாஸ்கை வாங்கிக்கிறாங்க. அதை வச்சு அந்த ப்ரெஸ் பண்ணுறதை பண்ணிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு மகா ஃபீல் பண்ணுறாங்க. சூர்யா கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. ஆனால் சூர்யா வந்து மகா கிட்ட எதுவுமே ஒரு வார்த்தை கூட பேசாம அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதனால மகாவுடைய மனசு ரொம்பவே ஹர்ட் ஆகுது. சூர்யா மகாவை எப்ப புரிஞ்சு பேச போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.